இன்றைக்கி நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க, அடிக்கனமான பாத்திரம். அதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து அரை லிட்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நாலு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நூற்றி ஐம்பது எம்எல் வந்து ஆயில் சேர்க்கணும். அதனால் அரை லிட்டர் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆயில் நெய் நல்லா சூடானதும் அதில் வந்து நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய். பட்டை வந்து பத்து கிராம் சேர்த்துக்கோங்க. லவங்கம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு லவங்கம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே அதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு கிலோவுக்கு வந்து முந்நூறு கிராம் வெங்காயம் வேணும். அதனால் ஒன்றரை கிலோ வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வதங்கிரும். இந்த அளவுக்கு பெரட்டி விட்டோன்னா லைட்டாக மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு வந்து இது கூட வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியும் ஒன்றரை கிலோ நான் எடுத்திருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு வந்து முந்நூறு கிராம் கணக்கில் ஒன்றரை கிலோ தக்காளியை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். மசிய வதங்கினா தான் நீங்கள் செய்யக்கூடிய பிரியாணி வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதை மூடி வச்சுருங்க, நல்லா மசிய வதங்கட்டும். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மசிய வதங்கிருச்சு. நீங்கள் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கணும்னா இது ரெண்டும் நல்லா வதங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி தலையை வந்து ரெண்டுலேயுமே வந்து நாலு நாலு பிடி கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து ரெண்டுமே சேர்த்து வந்து எட்டு கைப்பிடி அளவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோவுக்கு ரெண்டு கைப்பிடி அளவு நீங்கள் சேர்க்கணும் பிரியாணிக்கு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த புதினா கொத்தமல்லி தழை வந்து நல்லா மசிய அதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு வந்து இது கூட வந்து இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டுமே வந்து அரை கிலோ இஞ்சி அரை கிலோ பூண்டு ரெண்டையுமே உரித்து நல்லா மசிய அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகணும். நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்கும் போதே உங்களுக்கு பிரியாணி வாசனை டாப்பாக தூக்கும். நீங்கள் பிரியாணி செய்யும்போது ஒவ்வொரு பொருளையும் உடனே உடனே சேர்த்துறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். உடனே சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவர் வந்து நமக்கு ப்ராப்பராக கிடைக்காது. அடுத்ததாக இந்த நேரத்தில் இது கூட வந்து நான் வந்து அரை லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேன். நாலு கிலோவுக்கு வந்து அரை லிட்டர் வந்து கரெக்டான அளவு. இந்த அளவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக இது கூட வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நிறையா பொருள் கிடைக்கிது பிரியாணி செய்கிறதுக்கு, அதனால் நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக இது கூட வந்து கரம் மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சது. கரம் மசாலா சேர்த்துட்டு ஓரளவு கலந்து விட்ட பிறகு வந்து இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். காரம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன், வீட்டில் அரைச்சது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மசாலா பொருள் சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கைப்பிடி அளவு வந்துச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் எப்போதுமே பிரியாணி செய்யும்போது கல் உப்பு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. நம்ம சேர்த்த மசாலா பொருளுடைய பச்சை வாசனை போன பிறகு வந்து சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாலு கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கிறேன். நாலு கிலோ அரிசி, நாலு கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். இந்த அளவுகளில் வந்து நீங்கள் சிக்கன் சேர்த்தீங்க அப்படின்னா தான் எல்லாருக்குமே சாப்பிடும்போது நிறைய பீஸ் கிடைக்கும். அதனால் இந்த அளவுகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நல்லா கொதித்து சிக்கனில் மசாலா நல்லா கலந்துருச்சு. இந்த நேரத்தில் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் நான் ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் மிளகாய் பொடி காரமாக இருந்துச்சா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு பச்சை மிளகாய் கணக்கில் வந்து நான் வந்து பதினாறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பிரியாணிக்கு பச்சை மிளகாய் சேர்க்கும்போது ரெண்டாக கீரி சேர்க்க வேண்டாம், காரம் அதிகம் இறங்கிரும். நீங்கள் முழுசாகவே போடுங்க. இந்த அளவுக்கு சேர்த்த உடனே வந்து இது கூட வந்து நம்ம இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து நாலு கிலோ அரிசி எடுத்தேன். அந்த அளவு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாத்திரத்துக்கு வந்து ரெண்டு பாத்திரம் வந்துச்சு. அதாவது ரெண்டு பாத்திரம் வந்து முழுசாக வந்துச்சு. அதனால் இந்த பாத்திரத்தில் நான் வந்து மூணு சட்டி வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு சட்டி அரிசிக்கு வந்து ஒன்றரை சட்டி தண்ணி விட்டுக்கிறேன். மொத்தம் வந்து மூணு சட்டி தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த அளவுகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பிரியாணி செய்யும்போது ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசி அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடுங்க. அந்த செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், கொதி வரட்டும். இதுக்கு இடையில வந்து நம்ம எலுமிச்சம்பழம் தேவைப்படுது, அதை புளிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டுன்னு கணக்கில் வந்து மொத்தம் எட்டு பழம் புளிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து பழம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நான் வந்து எட்டு பழம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் பழம். இப்போ வந்து நல்லா வெந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசி போட போகிறோம். நீங்கள் அரிசியை வந்து ஒரு களை களைஞ்சிட்டு அதை வந்து கரெக்டாக வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. நான் இன்றைக்கி வந்து துளசி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். துளசி அரிசி வந்து எப்படி செஞ்சாலும் நல்லா வந்து பொல பொலன்னு வரும். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை மெதுவாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தண்ணி இல்லாத அளவுக்கு மெதுவாக ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. துளசி அரிசி நீங்கள் குறைஞ்சது வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு சேர்த்த உடனே வந்து இப்போ இதை வந்து மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. அரிசி உடையாத அளவுக்கு மெதுவாக கிளறி கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறி விட்ட பிறகு வந்து இதுக்கு தேவையான மறுபடியும் உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், இப்போ வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு, இதுக்கு மேலே வந்து சேர்க்க வேண்டாம், புளிப்பு வந்துடும். இப்போ மெதுவாக கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு பாத்திரம் போட்டு மூடி விட்டுருங்க. கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மூடி விட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு கிளறு கிளறிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க மெதுவாக கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கிளறி விட்ட உடனே மறுபடியும் அதை வந்து மெதுவாக மூடி விட்டுருங்க. நீங்கள் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. மெதுவாக கிளறிக்கோங்க. இப்போ வந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா தரமாக பொல பொலான்னு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தம்மு போட போகிறோம். மெதுவாக கிளறி விட்ட பிறகு வந்து அதை வந்து மேலே அப்படியே நிரப்பி விட்டுட்டு மீதம் இருக்கிற கால் லிட்டர் நெய்யை வந்து மேல் டாப்பில் வந்து ஊற்றி விடுங்க. நெய் போட்டு தம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நீங்கள் கடைசியாக கொஞ்சம் நெய் போட்டிங்கன்னா டாப்பாக இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் ஒரு கால் லிட்டர் சேர்த்தோம், இப்போ ஒரு கால் லிட்டர் சேர்க்குறோம். மொத்தமாக வந்து அரை லிட்டர் வந்து நெய் இதில் வந்து செலவாயிருக்கு. இதுதான் அளவு. இப்போ வந்து ஒரு பாத்திரம் போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக நல்லா பொல பொலான்னு வந்திருக்கு. நான் இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். சூப்பராக இருபத்தஞ்சி பேருக்கு தேவையான பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் ஆட்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி பிரியாணி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.